Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோ பதியம் போட்ட கனகாமர செடி நல்லாவே வளர்ந்துருச்சு வேர் விட்டு. அந்த செடியை வந்து ஒரு பெரிய பாட்டில் எப்படி மாற்றணுன்றத, அதுக்கு என்னென்ன ஒரு ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்குறோம், என்ன மண் கலவை எப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோ பார்க்கலாம். இந்த கம்போஸ்ட் வந்து நான் பண்ணி செஞ்சு ஒரு நாலு மாதம் ஆயிடுச்சு. நல்லாவே அது கம்போஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து மண்ணாகவே மண் மாதிரியே இருக்குது. இந்த கம்போஸ்ட்டை எடுத்து தான் நான் வந்து அந்த பதியம் போட்ட கனகாமர செடியை வந்து நான் பாட்டிங் பண்ண போகிறேன். இதில் வெண்டைக்காய் விதைகளும் நான் ஒரு மூணு விதைகள் வச்சேன், நல்லாவே வளர்ந்துருக்கு. நார்மல் நம்ம சாயிலை விட இந்த சாயிலில் வந்து இந்த கம்போஸ்ட் சாயிலில் வந்து நல்லாவே வளர்ந்து வருது. இலைகள் நல்லா பார்க்க நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் நல்ல ஒரு க்ரீன் கலர்லேயும் இருக்குது. இந்த சின்ன செடியே வந்து வெண்டைக்காய் வந்து இப்போ பூ விட்டு காய் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த கம்போஸ்ட் தான் எடுத்து நான் பாட்டிங் பண்ண போகிறேன். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கம்போஸ்ட் பண்ணும்போது அதிகமாக மண் வந்து நம்ம காசு கொடுத்து வெளியில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்படியே நம்ம எடுத்து இதையே எடுத்து எடுத்து நம்ம வந்து நிறைய செடிகள் வந்து நம்ம பாட்டிங் பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு மண் கலவையாக இருக்கும். இந்த பார்க்குறது எல்லாமே வந்து கனகாமர செடி தான் எல்லாமே. இது ஸ்டெம் கட்டிங் எடுத்து போட்டிருக்கேன். பாதி பாதி வந்து விதைகள் மூலமாகவும் இது வளர்த்துருக்கேன். இதில் வந்து இந்த செடிகளை வந்து நான் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் இதில் ஸ்டெம் கட்டிங்ஸ் எடுத்து வச்சு வளர்த்தேன். வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துருந்தா இந்த இது வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக என்னன்றது புரியும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து செம்மண் எடுத்துருக்கிறேன். செம்மண்ணோட காய்ந்த இலைகளும் எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து இப்போ கம்போஸ்ட் காமிச்சேன் இல்லையா, அந்த கம்போஸ்ட்டையும் ஒரு பாதி அளவுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபுல்லாகவே கம்போஸ்ட் நிறைய இல்லைன்னா கூட நம்மளை வந்து பாதி அளவுக்கு இப்போ அந்த எந்த ஒரு டப்பில் போடுறோமோ தொட்டியில் போடுறோமோ அதில் பாதி அளவுக்கு இந்த கம்போஸ்ட் போட்டாலே போதும், செடிகள் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வளரும். இதில் நிறைய மண்புழுக்களும் இருக்குது. தேவையான ஒரு மண் இது கம்போஸ்ட் மட்டும் எடுத்துகிட்டு மீதியெல்லாம் அந்த அதுலேயே நான் வந்து மண் புழுக்களை போட்டுட்டேன். இப்போ வந்து கல் வச்சுட்டேன். அந்த டப்பில் ஹோல்ஸ் போட்டு கல் வச்சுட்டேன். தண்ணி வந்து ட்ரைன் ஆகிறதுக்காக கல்லுகளை போட்டுட்டு காய்ந்த இலைகள் இப்போ சம்மரில் கிடைக்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நிறையா கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இது கொஞ்சோண்டு அடியில் கொஞ்சம் போட்டு வச்சிடுறேன். இது கொஞ்சம் நல்லா மக்குச்சுன்னா அதுவும் நம்மளுக்கு உரமாகவும் கிடைக்கும். கல் ஹோல்ஸில் மூடுறதுக்கு கல் போட்டாச்சு. காய்ந்த இலைகளையும் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து க மக்கின அந்த கம்போஸ்ட்டை நான் போடுறேன். இதில் கம்போஸ்ட் போடும்போது சீக்கிரமாக இலை சீக்கிரமாக செடிகள் வேர் பிடிச்சி வளர்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு எக்ஸ்ட்ரா வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு நார்மலாக வந்து பூக்கள் வரத்தை விட அதிகமாகவே பூக்கள் வரும். பார்க்குறதுக்கு நல்லா டார்க் கலராகவும் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், மண் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக ஒரு க்ரோத்து கொடுக்கறத விட இந்த கம்போஸ்ட் வந்து நம்மளுக்கு செடிகள் நல்ல வளர்ச்சியை வந்து நல்லா கொடுக்கும். நான் ஏற்கனவே வீடியோவில் வந்து இந்த கம்போஸ்ட் வச்சு நான் சாமந்தி செடி பதியம் போட்டிருக்கேன். அது நல்லாவே வளர்ந்து வந்திருக்கு. நீங்களும் இந்த கம்போஸ்ட் வச்சு நீங்கள் செடிகளை வளர்த்து பாருங்கள். இப்போ வந்து இந்த செம்மண்ணில் வந்து கொஞ்சோண்டு ஒரு கையளவுக்கு நான் வேப்பம் புண்ணாக்கு கலந்துக்கிறேன். அந்த வேப்பம் புண்ணாக்கு இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா கூட பரவாயில்ல. நான் ஒரு கையளவு தான் நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம அந்த கம்போஸ்ட் போட்டோம் இல்லையா, அந்த பின்னில் நம்ம அது மேலேயே அந்த மண்ணை போடணும். ஃபுல்லாக வெறுமனே கம்போஸ்ட் போட்டு நிறைய இருக்குதுன்னா கூட கம்போஸ்ட்லேயே கூட நம்ம வளர்க்கலாம். கொஞ்சமாக இருந்தால் நம்ம கொஞ்சம் அடியில் வந்து கொஞ்சம் போட்டுட்டு மீதியெல்லாம் இந்த நார்மல் மண்ணை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்படி தான் நம்ம வந்து இந்த செடிகளை வளர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கம்போஸ்ட் மூலமாக வளர்கிற செடிகள் வந்து செடிகளை வர பூக்களும் சரி காய்களும் சரி, க காய்கள் வந்து நம்ம கடையில் வாங்குற விட காய்களை விட வீட்டில் இந்த மாதிரி கம்போஸ்ட் மூலமாக வளர்க்குற அந்த காய்கள் வந்து ரொம்பவே ருசியாக இருக்குது. சீக்கிரமாகவே ஃப்ரை ஆகிடுது. அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. நம்மளும் வந்து இப்போ எல்லாருமே மாடி தோட்டம் வச்சுக்கிறாங்க. இப்போ வந்து கம்போஸ்ட் நல்லா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சம்மரில் வந்து ஒரு மூணு மாதத்துலேயே வந்து சீக்கிரமாக அது டீகம்போஸ்ட் ஆகிடுது. இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே இப்போ ரெண்டு டப்பில் தான் முதல்ல நான் வந்து இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன். ரொம்ப லென்த்தியாக போகக்கூடாதுக்காக ஷார்ட்டாக வந்து இந்த ரெண்டு டப்பில் மட்டும் மண்ணை ஃபில் பண்ணிவிட்டு நான் இப்போ பாட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன். இந்த மாதிரி குட்டி தொட்டி, இது குட்டி டப்பா தான் நம்ம சட்னி ஹோட்டல்ஸில் வாங்குறோம் இல்லையா, அதில் சட்னி கொடுக்குற டப்பா தான் இதில். இதில் நிறைய ஹோல்ஸ் போட்டுட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். எந்தமே ஒன் எந்த ஒரு பொருளுமே நம்ம வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போடாமல் அந்த வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போடுற டப்பாவில் தான் நான் வந்து இது பாட்டிங் இந்த சின்னதாக அந்த வந்து நான் கட்டிங்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், ஸ்டெம் கட்டிங் எடுத்து வச்சுருக்கேன். நல்லாவே வளர்ந்து வந்திருக்கு. நம்ம எந்த ஒரு பாக்ஸில் வைக்கிறோமோ இது பாருங்கள், ரெண்டு இன்ச்சு ரெண்டு ஒரு மூணு இன்ச்சஸ் டப்பா தான் இது. இதுலேயும் வந்து நல்லாவே வேர் வந்திருக்கு. நம்ம எந்த ஒரு பாக்ஸில் வைக்கிறோமோ அதனுடைய ஷேப்லேயே அந்த வேர் வந்து ரவுண்டாக வந்துடுது. நம்ம இப்போ பெரிய பாக்ஸில் பெரிய கண்டையில் வச்சோம்னா டி அது நல்லா டீப்பாக அந்த வேர் உள்ளே போகும். இது வந்து சின்னதாக இருக்கிறதால அந்த டப்பாவுடைய ஷேப்லேயே அந்த வேர் வந்து சுற்றி வளர்ந்துருது. அதனால நம்ம வந்து இப்போ சின்னதாக ஒரு டப்பாவில் வளர்ந்ததால் வச்சு எடுத்து அதை எடுத்து பெரிய டப்பாவில் மாற்றிட்டோம்னா இப்போ வேர் வந்து உள்ளவே போகும். பாருங்கள், ஹோல்ஸ் மூலமாக வேர் வெளியிலே வந்துருச்சு. பதியம் செய்கிறதால நமக்கு என்ன அட்வான்டேஜஸ் நன்மைகள் இருக்குதுன்னா, நம்மளுக்கு வந்து இப்போ விதையின் மூலமாக வளர்க்குற செடியை விட இந்த ஸ்டெம் கட்டிங் மூலமாக வளர்க்குற செடிகள் வந்து சீக்கிரமாகவே பூக்க ஆரம்பிச்சிருதுங்க. பூ பூக்கள் பூக்கிறது செடிகளும் பூக்கும், காய்க்கிற செடிகளும் சீக்கிரமாகவே இந்த ஸ்டெம் கட்டிங் மூலமாக நம்ம வளர்த்தோம்னா சீக்கிரமாகவே நம்மளுக்கு பூக்களும் வந்துடும், காய்களும் வந்துடும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம வந்து கடைகளில் கூட இப்போ நர்சரியில் வந்து இந்த மாதிரி செடிகள் வந்து பதியம் போட்டு தான், அதாவது கட்டிங்ஸ் ஸ்டெம் கட்டிங் எடுத்து தான் எடுத்து வச்சு தான் நம்மளுக்கு செடிகளை விற்பனைக்கு தராங்க. அந்த மாதிரி வாங்கும்போது சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து பூக்கவும் பூக்கவும் செய்யும், காய்க்கவும் செய்யும். இந்த செடியை பதியம் செஞ்சு ஒரு மூணு மூணுலேருந்து மூன்றரை மாதம் தான் ஆகுது. அது அந்த மூன்றரை மாதத்துக்குள்ளே இது இவ்வளோ வேர் பிடிச்சி வளருது. நம்ம இந்த டைமில் வந்து நம்ம மாற்றி வைக்கலைன்னா செடியோட வந்து வ வளராது. அந்த வேர் வந்து நல்லா நான் உள்ள மண்ணுக்குள்ளே போனால் தான் உங்களுக்கு செடி ஹைட்டாக வந்து நிறைய பூக்கள் வரும். இதே டப்பாலே நம்ம வச்சுட்டோம்னா செடி வந்து சிறுத்து போயிடும், பூக்கள் வராது. அப்போ வந்து எல்லாமே நான் ஒரு அஞ்சு பாட்டில் வந்து இருக்கிற எல்லா செடிகளையுமே நான் வந்து பாட்டிங் பண்ணிட்டேன், ரீபாட்டிங் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் எனக்கு ஒரு அதிசயம் என்னென்னா, நான் வந்து ஸ்டெம் கட்டிங் எடுத்து வச்சு டப்பா எல்லாத்துலேயுமே துளசி வளர்ந்துருக்குங்க. அது தானாகவே அந்த மண்ணில் இருந்திருக்கும். உங்களுக்கு நிறைய செடிகள் துளசி காமிக்கிறது எல்லாமே துளசி செடிகள் தான். ஒவ்வொரு பாட்லேயும் நான் வந்து ரெண்டு ரெண்டு துளசி செடிகளை நட்டு வச்சுருக்கேன். அது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி ஒரு பூச்செடிகளோட ஒரு துளசி செடியை வந்து வைக்கும் வச்சு வளர்க்கும் போது ரொம்ப ஐஸ்வர்யம் ஐஸ்வர்யத்தை தரும்.
அது தானாகவே வந்தது தான், நம்மளாவே நடலை. இப்போ வந்து இந்த செடி வந்து இந்த சின்ன டப்பாவிலே பூ பூக்க ஆரம்பித்து பூ பூத்து முடித்து அதில் விதைகளும் வந்திருக்கு. அந்த விதை வெடித்து கூட நிறைய செடிகளாகவும் வளரலாம். இந்த செடி வந்து இது ஒரு லா நாலு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த வீடியோ போட்டேன். நான் வந்து இதே மாதிரி தான் பதியம் செஞ்சதை. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டில் வளர்ந்துருக்கு பாருங்கள் இந்த செடி. இந்த செடியோட நேச்சரே வந்து நல்லா ஹைட்டாக வரும். பக்கத்தில் அடம்பாக வள வளர்த்த விட நல்லா ஹைட்டாக போகும். ஒவ்வொரு கணுவிலிருந்தும் செடிகள் வந்து நிறைய ஒரு அடர்த்தியாக வளர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கு வந்து நிறைய செடிகளை கொடுக்கும். ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் நிறைய கிளைகள் வராமல் செடி வந்து ஹைட்டாக போகும். அந்த செடியிலேயே நிறைய பிரான்ச்சஸ் வந்து பூக்கள் நிறையவே தரும். இது நாலு மாதத்துக்கு முன்னாடி வச்சு ஒரு செடி தான் கட்டிங்ஸ் மூலமாக எடுத்து இப்போ வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது நார்மலாக எல்லா சீசன்லையும் இந்த பூ இந்த கனகாம்பரம் வந்து பூக்கும். ஆனால் வந்து இப்போ சம்மரில் வந்து அதிகமாக மற்ற நாட்களை விட அதிகமாக பூக்க ஆரம்பிக்கும். இப்போ செடிக்கு உரம்னு பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வெஜிடபிள் கம்போஸ்ட் நம்ம பண்ணுறோம் இல்லையா, அந்த வெஜிடபிள் கம்போஸ்ட் இருந்தால் பண்ணலாம். கம்போஸ்ட் இல்லைன்னா தொழு உரம், மாட்டு உரம் இல்லைன்னா ஆட்டோட உரம், ரெண்டுமே இதுக்கு ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறையோ நம்ம சொட்டி அந்த வேரை சுற்றி நம்ம கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு நிறையவே பூக்கள் வருங்க. இதுக்கு வந்து வேறு எந்த உரமுமே வேணாம், ஈஸியாக கிடைக்கும். இப்போ வந்து ஆன்லைன்லேயே இந்த இந்த தொழு உரங்கள் கிடைக்குது. அதை வாங்கி நம்ம செடிக்கு போட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே ஈல்டு கிடைக்கும். செடிக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை தண்ணி கொடுத்தா போதும். அதுமாதிரி ஒரு நாளைக்கு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து சன்லைட் கிடைச்சா போதும். இது செமி ஷேட்லேயோ இல்லைன்னா டேரக்ட் சன்லைட்டில் வைக்க வேண்டாம். செமி ஷேட்லேயோ இல்லைன்னா ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து இது சன்லைட் கிடைச்சா போதும். கனகாம்பர செடியை பதியம் செய்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.